அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எழுபத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத் தீப தாதகி சண்டை ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தீர்த்தங்கர பூர்வவிஜய ஐராவதவிஷ்யரமனே நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்தே பவிஷியகால ஸ்ரீநரி தீர்த்தங்கர தீரங்கர பரமஜனேவாய நம ஓம் ரீம் ம்ீம் தாீண்டூர்வ விஜயமேரு ஹைராவதவிஷியகால நிக தீர்த்தங்கர பரமஜன நமக ஓம் ரீம் தாதகி தாீர்ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்தவிஷியாரி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேறு பவிஷ்ய ஸ்ரீ ீம்ாகீண்டூர்வவிஜயமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேறு பவிஷ்ய தாகீஷண்ட தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ தாண்ட பவிஷ்ய ஐராவக் கஷ் பவிஷியகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ பவிஷ்ய தாண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தவிஷியகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் தாதகி விஜயமேறு ஹீம் தாத்தி ஷண்டபூர்வவிஜய தீர்த்தங்கர கஷ் பவிஷியகிநரிக்கீர்த்தரமஜினேவாய நமோ நமக